செப்டம்பர் இருபத்தி ஆறு வீரா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்தடி வீரா, நீ எங்கே போய்கிட்டு இருக்கிற? உனக்கு பசிக்குதா இல்லையா? நம்ம எல்லாருமே சீக்கிரமாக சாப்பிடணும்ல, அப்போ ஆளுக்கு ஒரு வேலையாக பார்த்தா தானே முடியும். இங்கே வா, காயெல்லாம் ஆஞ்சு கொடு அப்படின்னு மாறன் கூப்பிடுறாங்க. சரிங்க இதோ வரேன்ட்டு வீராவும் பக்கத்தில் வந்து உக்காந்துட்டு முதல்ல மிளகாய் எடுத்து நறுக்க போகிறாங்க. மிளகாலாம் நீ தொடாத, கண்ணில் மூக்கில் பட்டுச்சுன்னா ரொம்ப எரிச்ச கொடுக்கும், பூண்டெல்லாம் உரிக்காத, உன் கையெல்லாம் ஸ்மெல் அடிக்கும், பேசாமல் நீ தக்காளி நறுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. வீரா மேலே மாறன் காட்டுற பாசத்தை பார்த்துட்டு வீராவுடைய அம்மா பயங்கர சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. கண்மணி பயங்கர வைத்தெரிச்சல்ல வீராவையும் மாறனையும் பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. டே ராகவா, நீ என்ன புது மாப்பிள்ளை மாதிரி உக்காந்துக்கிட்டு இருக்கிற? இப்போ இந்த வீட்டோட புது மாப்பிள்ளைன்னா நீ பழைய மாப்பிள்ளை, நீ தானே வந்து இந்த சமையல் ஏற்பாடெல்லாம் பண்ணணும். நீ என்னடான புது மாப்பிள்ளை மாதிரி உக்காந்துருக்கிற? வெளியே இருக்கிறவங்க யாராவது பார்த்தா நாலு பேர் நாற்பது விதமாக பேசுவாங்க, வந்து ஏதாவது வேலை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. மாறனையும் வீராவையும் பார்க்கும்போது க்யூட் கப்பலாக இருக்குது இல்லை அப்படின்னு ராகவா கண்மணி கிட்ட சொல்கிறாங்க. அப்போ நம்ம ரெண்டு பேரும் க்யூட் கப்பல் கிடையாதா அப்படிங்கிறாங்க. என்ன நீ எது சொன்னாலும் கோவப்பட்டே பேசுகிற, நான் முதல்ல அங்கே போய் ஏதாவது வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவா கண்மணி கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி வந்தாடுறாங்க. அவங்க வந்து தேங்காயெல்லாம் திருகி கொடுக்குறாங்க. மாறனும் கிச்சனுக்குள்ளே போயிட்டு வகை வகையாக சமைச்சு பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு எல்லாத்தையுமே பரிமாறுறாங்க பிருந்தா. முதல்ல எதுவாக இருந்தாலும் என் செல்லத்துக்கு வச்சுட்டு தான் எனக்கு வைக்கணும் சரியா அப்படின்னு சொல்லி கண்டிஷனும் போடுறாங்க. சரி மாமா, நீங்கள் சொல்கிற மாதிரியே எதுவாக இருந்தாலும் நான் அக்காவுக்கு ஃபர்ஸ்ட் வச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்மணி எனக்கு சாப்பாடே வேண்டாம் அப்படின்னு மூலையில போய் பயங்கர கோபத்துல முறுக்கிக்கிட்டு நிற்கிறாங்க. ஐயோயோ, இவளை விட்டுட்டு சாப்பிட்டா நம்மளை ஒன்றும் இல்லைன்னு பண்ணிடுவாளே, சாப்பாடு வேற டேஸ்டாக இருக்கும் போல, வாய் வரைக்கும் வந்துட்டு வாய்க்குள்ள வைக்க முடியலையே. டே ராகவா, என்ன பார்த்துக்கிட்டே இருக்கிற? உனக்கு அப்பவே பசி எடுத்துருச்சுன்னு எனக்கு தெரியும், மரியாதையாக சாப்பிடு. இப்படி பசியோட வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னா வைய வயிற்றுல பெரிய பிரச்சனையெல்லாம் பின்னாடி கொடுக்க ஆரம்பிச்சிரும். உன் அண்ணிடா, அண்ணியெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நீ பேசாமல் சாப்பிடு அப்படின்னு ராகவாவுடைய கையை பிடிச்சு வாய்க்குள்ள வச்சாடுறாங்க. எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹாலில் வந்து உக்காந்துருக்குறாங்க. மாமா, நான் உனக்கு வெத்தலை மடிச்சு கொடுக்கட்டா? என்னடி, என் புருஷனுக்கு நான் மடிச்சு கொடுப்பேன், உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு வீரா வெத்தலை தட்டை வாங்கி பாக்கு சுண்ணாம்பு எல்லாத்தையும் வச்சுட்டு அதில் சின்ன கல்லையும் வச்சாடுறாங்க. மாறனும் வீரா கொடுக்குற வெத்தலையை நம்பி வாங்கி சாப்பிட்றாங்க. கொஞ்ச நேரத்திலேயே மாறனுடைய பல்லு உடையிற மாதிரி சவுண்டு கேட்குது. என்னங்க ஆச்சு, என்ன ஆச்சு? ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியலையே, கல்லு மாதிரி இருக்கிற பாக்க கடிச்சிட்டேன் போல, அதனாலதான், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் வள்ளி கால் பண்றாங்க. என்னடா மாமியார் வீட்டு விருந்தெல்லாம் நல்லா இருக்குதா, பட்டையை கிளப்பிட்டாங்க அத்தையும் பிருந்தாவும் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி, வீரா அவங்க அம்மா கிட்ட பேச வேண்டியது நிறைய இருக்கும், அதனால ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு வர்ற மாதிரி பாத்துக்க அப்படின்னு சொல்றாங்க. நீ விட்டா நான் அத்தை வீட்டில் மூணு நாலு நாளைக்கு தங்கிட்டு தான் வருவான், இருந்தாலும் மாமியார் வீட்டில் தங்கி சாப்பிடக்கூடாதுல்ல, அதனால நான் சாயந்தரமே வந்தாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.